வடக்கில் இளஞ்செழியனால் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கவுள்ள வாய்ப்பு. இந்திய தூதரகத்தின் அவசர அழைப்பு, விரைந்து சென்ற சுமந்திரன் சாணக்கியன். கிளிநொச்சியில் சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் கள விஜயம். நெடுந்தீவு பகுதியில் பாவனையற்ற காணியொன்றிலிருந்து துப்பாக்கிகள் மீட்பு. வடமாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபராக புத்திக சிறிவர்த்தன நியமனம். அனுர அரசாங்கத்துடன் இணைவது குறித்து பொன்சேகா வெளியிட்ட தகவல். மலையகத்திலும் அரசியல் செய்வேன், அனுர தரப்புக்கு அர்ச்சுனா எச்சரிக்கை. முதல் அமைச்சர் வேட்பாளராக நீதிபதி இளஞ்செழியன் களமிறங்கினால் தேசிய மக்கள் சக்திக்கே வெற்றி வாய்ப்பு என மூத்த ஊடகவியலாளர் பிரேம் தெரிவித்துள்ளார். தங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் அல்லது கட்சியின் வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்களையே முதலமைச்சர் வேட்பாளர்களாக அறிவிப்போம் என தமிழரசு கட்சி தெரிவித்துள்ளது. அந்த அடிப்படையில் தமிழரசு கட்சியின் வேட்பாளராக நீதிபதி இளஞ்செழியன் களமிறங்க வாய்ப்பில்லை. ஒருவேளை இளஞ்செழியன் வேறொரு கட்சியின் வேட்பாளராக களமிறங்கினால் தமிழரசு கட்சிக்கும் இளஞ்செழியனுக்கும் இடையிலான போட்டி அதிகரிக்கும். அவ்வாறான சூழ்நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும் என அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா கொழும்பில் இலங்கை தமிழரசு கட்சி பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் ஆகியோரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த கலந்துரையாடலானது வரவு செலவு திட்டத்தின் முதலாவது வாசிப்பு நடைபெற்ற பின்னர் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் இந்த சந்திப்புகளில் பல விவாதங்களுக்கு உள்ளாகியுள்ளது. அதாவது இந்திய தூதரகம் ஒரு வெளிப்படைத்தன்மையுடன் கலந்துரையாடுவதாக இருந்தால் அல்லது தமிழரசு கட்சி வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படுவதாக இருந்தால் வடக்கு கிழக்கிலே உள்ள அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுடனும் கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருக்க வேண்டும் என கூறப்படுகிறது. ஆனால் இது ரகசியமான முறையில் இடம்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகி தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கண்டாவளை வெள்ளிக்கண்டல் பகுதியில் சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் கள விஜயம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. குறித்த கள விஜயத்தை நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன், கண்டாவளை பிரதேச செயலாளர் பிருந்தாகரன் மற்றும் கடற்தொழில் அமைச்சின் செயலாளர் மருங்கன் மோகன் உள்ளிட்ட குழுவினர் மேற்கொண்டனர். இரவு வேளைகளில் கண்டாவளை ஆற்றில் சட்டவிரோதமான முறையில் அப்பகுதியில் உள்ள வயல் நிலங்கள் மற்றும் ஆற்று பகுதிகளில் காணப்படுகின்ற மணல் பல அடி ஆழத்துக்கு தோண்டப்பட்டு எடுத்து செல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக சிறப்பு அதிரடி படையினருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கமைய நேற்றிரவு டிப்பர் வாகனம் ஒன்றும் உளவு இயந்திரமும் சிறப்பு அதிரடிப்படையினால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதுடன் இரண்டு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டு கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நெடுந்தீவு ஒன்பதாம் வட்டார பகுதியில் பாவனையற்ற காணியிலிருந்து துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டது. ஊர்காவற்துறை போலீஸ் நிலைய விசேட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு மேற்படி துப்பாக்கி மீட்கப்பட்டது. ஊர்காவற்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் சான்று பொருளாக துப்பாக்கி இன்று ஊர்காவற்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையின் துறைமுகங்களை உலகத்துக்கான நுழைவாயிலாக இந்தியா பயன்படுத்தலாம் என இந்தியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் மகிசினி கொலோன் எடுத்துரைத்துள்ளார். குஜராத் முதல்வர் பூபேந்திர பட்டேலை சந்தித்த பிறகு இந்தியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் மகிசினி கொலோன் பிரதமர் நரேந்திர மோடி அங்கு முதல்வராக இருந்ததிலிருந்து குஜராத்தின் வளர்ச்சியை இலங்கை உன்னிப்பாக கவனித்து வருவதாக தெரிவித்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், கடல்சார் நாடுகள் மற்றும் நாடுகள் என்ற வகையில் இலங்கைக்கும் குஜராத்துக்கும் இடையிலான ஒற்றுமைகளை வரைந்து ஒத்துழைப்புக்கான பகுதிகளை எடுத்து காட்டினார். கடந்த ஆண்டு டிசம்பர் இந்தியாவுக்கு விஜயம் செய்த இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வாழ்த்துக்களை நான் குஜராத் முதலமைச்சரிடம் தெரிவித்தேன். மேலும் இலங்கை அரசாங்கம் மற்றும் மக்களின் வாழ்த்துக்களையும் தெரிவித்தேன். பிரதமர் மோடி குஜராத்தின் முதல்வராக இருந்ததிலிருந்து இலங்கை மக்கள் நீண்ட ஆண்டுகளாக குஜராத் மற்றும் குஜராத்தின் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியை கவனித்து வருகின்றனர். இலங்கை மக்கள் உண்மையில் குஜராத் வளர்ச்சி மாதிரியை ஒரு முன்மாதிரியாக கருதுகிறார்கள். மேலும் குஜராத்தில் இலங்கைக்கு அதிக ஆர்வம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். குஜராத் மீது நிறைய ஆர்வம் உள்ளது. குஜராத்துக்கும் இலங்கைக்கும் இடையிலான பண்டைய தொடர்புகள் பற்றியும் அவரிடம் சொன்னேன். ஏனெனில் குஜராத் மிக நீளமான கடற்கரையை கொண்டுள்ளது. மேலும் குஜராத்தில் உள்ள மக்களும் இலங்கை மக்களும் இருவரும் கடல்வழி நாடுகள். அந்த வகையில் நாங்கள் கடல்சார் நாடுகள். குஜராத் ஒரு கடல்சார் மாநிலம், இலங்கை ஒரு கடல்சார் நாடு. நம்முடைய ஆழமான நீர் துறைமுகங்கள் உள்ளன. மேலும் இந்தியாவின் போக்குவரத்து வட்டகத்தில் இலங்கை பெரும் பகுதியை கையாள்கின்றது என அவர் கூறினார். இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்திய பயணத்தை கொலோன் நினைவு கூர்ந்தார். அங்கு அவர் இலங்கையின் துறைமுகங்களை உலகத்துக்கான நுழைவாயிலாக இந்தியா பயன்படுத்தலாம் என தெரிவித்தார். கடந்த மாதம் எமது பிரதமர் இங்கு வந்தபோது இந்தியா இலங்கையின் துறைமுகங்களை உலகத்துக்கான நுழைவாயிலாக பயன்படுத்த முடியும் என அவர் வலியுறுத்தினார். எனவே இவை அனைத்தையும் நாங்கள் விவாதித்தோம். பின்னர் ஆடை, மருந்து, விருந்தோம்பல் துறை, சுற்றுலா ஆகியவற்றில் உள்ள வாய்ப்புகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இரு தரப்பினருக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாவது அதிக ஒத்துழைப்புக்கு வழிவகுக்கும் என கொலோன் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக ஜி எம் எச் புத்திக ஸ்ரீவர்த்தன நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தீர்மானத்துக்கு அமைய சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் பலருக்கு இடமாற்றம் மற்றும் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் குறித்த நியமனம் வழங்கப்பட்டது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக இருந்த திலக்தன பால வடமத்திய மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக இடமாற்றம் செய்யப்பட்டார். போலீஸ் தலைமையகம் மற்றும் வடமத்திய மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பதவிகளிலிருந்து ஜி எம் எச் புத்திக ஸ்ரீவர்த்தன வடக்கு மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக இடமாற்றம் செய்யப்பட்டார்.
நான் அனுர அரசாங்கத்துடன் இணைந்து ஒருபோதும் பதவிகளை பெற்றுக் கொள்ள மாட்டேன். எனினும் ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைக்கு எனது ஆதரவு வழங்கப்படும் என முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டை நாசமாக்கியதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களே எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நுகேகொடையில் ஒன்று கூடுகின்றனர். இந்த தரப்பை நம்புவதற்கு நாட்டு மக்கள் தயாரில்லை. இந்த நாட்டை மேற்படி தரப்பினரே மாற்றி மாறி ஆட்சி செய்தனர். அந்த காலப்பகுதியில் இவர்களால் நாட்டை கட்டியெழுப்ப முடியவில்லை. இவர்களின் என்ன செய்யப் போகின்றனர் என சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ் தேசிய கட்சிகளுடன் பொது நிலைப்பாட்டுக்கு வந்து அறுதி பெரும்பான்மையை கடந்த தேர்தலில் மேற்கொள்ளப்பட்ட திட்டம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனால் அது தடைப்பட்டது என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். தமிழ் தேசிய பேரவையினர் இந்திய பாராளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவனை யாழ்ப்பாணத்தில் சந்தித்து கலந்துரையாடினர். அதன் பின்னர் இந்த விடயம் தொடர்பாக தெரிவிக்கப்பட்டது. இலங்கை அரசாங்கம் தவறான பிரச்சாரத்தை வெற்றிகரமாக முன்னெடுத்து வருகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் மூலம் தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டு விட்டதாகவும் தமிழ் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்துள்ளதாகவும் தங்கள் தீர்வையை தமிழ் மக்கள் ஏற்பதாக பிரச்சாரம் செய்து வரும் நெருக்கடிமிக்க காலத்தில் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படுவது தொடர்பாக பேசப்படுகிறது. இனப்பிரச்சினை தொடர்பாக பேசும்போது நல்லாட்சி காலத்தில் தயாரிக்கப்பட்ட ஐக்கிய ராச்சிய அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என தேசிய மக்கள் சக்தி கூறி வருகிறது. வடக்கு கிழக்கு மாகாணத்தில் தேசிய மக்கள் சக்தியின் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை தவிர ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளுடன் பொது நிலைப்பாட்டுக்கு வந்து பெரும்பான்மையை காட்ட இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நாம் பேச முயற்சித்தோம். அந்த முயற்சி சுமந்திரன் தமிழரசு கட்சியின் செயலாளராக வந்த பிறகு முறிக்கப்பட்டது. தமிழரசு கட்சி ஜனாதிபதியுடன் சந்தித்து பேச நடவடிக்கை எடுக்கும் தருணத்தில் தொல் திருமாவளவனுடன் சந்திப்பு நடாத்தப்பட்டது. தமிழ் இனப்பிரச்சினைக்கு இந்திய நிலைப்பாடு முக்கியம். இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்பது தமிழ் மக்களின் தீர்வு சம்பந்தமாக உத்தியோகபூர்வமாக இலங்கை அரசு ஏற்க வைத்த ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவது என்ற பெயரில் இலங்கை அரசாங்கம் ஒரு தலைபட்சமாக நிறைவேற்றிய பதிமூன்றாம் திருத்தம் என்பது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் கூறப்பட்ட விடயங்களை மறுத்தது என தெரிவித்தார். மலையக மக்களுக்காக போலி அரசியலை செய்பவர்களுக்கு ஒரு நாள் தகுந்த பாடத்தை கற்பிப்பேன் என பாராளுமன்ற உறுப்பினர் கடுமையாக சாடியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார். மலையக மக்களுக்கு நீங்கள் வழங்கிய இருநூறு ரூபாய் சம்பள உயர்வு என்பது பிச்சையை போன்றது. ஒரு ராத்தல் பானின் விலை நூற்றி அறுபது ரூபாய். இந்த உயர்வை வழங்குவது ஒரு தரப்பு, அதனை எதிர்க்கும் மற்றொரு தரப்பு. இது வேடிக்கையானது. இந்த உயர்வை கொண்டு பத்து பேரை கொண்ட குடும்பம் எவ்வாறு வாழ முடியும்? அரசாங்க தரப்பினர் பிழையான விடயங்களை வெளிப்படுத்தி எதிர்த்தரப்பின் கதைகளை திரிவுபடுத்தி மலையக மக்களுக்கு எதிரான போராட்டம் என கதைக்கிறார்கள். என்றாவது ஒரு நாள் நான் மலையகத்துக்கு வருவேன். மலையகம் முட்டாள்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியுள்ளது. தனது இனத்துக்காக எழுபத்தி ஐந்து வருடங்களாக அட்டைக்கடியில் தொழில் செய்து இவர்கள் கஷ்டப்படுகின்றனர். இன்று வரை எவரும் முறைப்படி அந்த மக்களுக்காக போராடவில்லை என தெரிவித்தார்.
பனை விதை நடுகையும் ஒடியற்கூழ் பகிர்வும் நிகழ்வு வவுனியா கன்னாட்டை கணேசபுரத்தில் நேற்று நடைபெற்றது. வவுனியா இளைஞர்கள் சிலர் இணைந்து ஏற்பாடு செய்த குறித்த நிகழ்வு உயிர்மை இயற்கை வழி பண்ணையில் இடம்பெற்றது. யானைகளை தடுப்பதற்கான இயற்கை வழி வேலியமைக்கும் முறைமையை அறிமுகப்படுத்துவதோடு இதற்காக பனை விதைகளை நடுகை செய்வதோடு தமிழர்களின் பாரம்பரிய உணவான ஒடியற்கூழ் பகிர்ந்து உண்ணும் நிகழ்வு இடம்பெற்றது. இதில் வவுனியாவைச் சேர்ந்த பல இளைஞர் யுவதிகள் கலந்து கொண்டதோடு பல்வேறு இடங்களில் இருந்தும் இளைஞர்கள், வயோதிபர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.